சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு கூட்டத்தார்களும் பித்அத்துகளை செய்யக்கூடியவர்கள். அதுல ஒரு கூட்டத்தார் என்ன செய்யறாங்க என்றால் முஹர்ரம் மாதத்தில் சந்தோஷமா கொண்டாடுறாங்க, சந்தோஷமா கொண்டாடுறாங்க. முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அது பெரிய விழாக்களை ஏற்படுத்தி, அதே போல ஒரு வித்தியாசமான துஆக்களை அறிமுகப்படுத்தி, வாழ்த்து அட்டைகளை ஷேர் பண்ணி, அதே போல ஹாப்பி முஹர்ரம் என்று சொல்லி அதை ஸ்டேட்டஸ்களை போட்டு சோசியல் மீடியாக்களை ஷேர் பண்ணி இப்படி பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அதே போல இன்னொரு கூட்டம் முஹர்ரம் மாதத்தில் ஆஷுராவுடைய தினத்தில் துக்கத்தை அனுஷ்டித்துக் கொண்டு, தன்னுடைய சட்டப்பைகளை கிழித்துக் கொண்டு, உடம்புகளை கீறிக்கொண்டு, தன்னை தானே நொந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் இருக்கிறது. இந்த ரெண்டு அமைப்புகளையும் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழகான முறையில் சொல்லி காட்டுறாங்க. ரெண்டும் ஷைத்தான் உருவாக்கிய பித்அத்துவாதிகள். அதுல முதலாவது கூட்டம் ஹவாரிஜிகள். அவங்க என்ன செய்வாங்க? முஹர்ரத்துடைய மாதத்துல சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, ஷியாக்கள் யாரெல்லாம் துக்கம் அனுஷ்டிப்பதற்காக வேண்டி மிக முக்கியமான மூல காரணியா இருக்கக்கூடிய இமாம்களை ஹவாரிஜிகள் புறக்கணிப்பார்கள். அதே போல ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த மரணத்தை விழாவாக கொண்டாடி, அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொலை செய்த அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் போன்றவர்களை மிகப்பெரிய இமாமாக கருதி இவங்க என்ன செய்வாங்க என்றால் பெரிய ஒரு விழாவாக கொண்டாடுவார்கள். இவர்கள் தான் ஹவாரிஜ் என்று சொல்லப்படும். இவர்கள் என்ன செய்வாங்க? முஹர்ரம் மாதத்தை கண்ணியப்படுத்துவார்கள். இது நவீன முறையில எங்க சமூகத்துல மாறிட்டு. கொள்கை சேர்ந்த சகோதரர்கள் எப்படி வாழ்த்து செய்திகளை அனுப்புறது, அதே போல முஹர்ரம் மாதத்துல பிள்ளைகளுக்கு புதிய புதிய ட்ரெஸ்களை எடுத்துக் கொடுக்கிறது, முஹர்ரம் மாதத்துல புதிய விழாக்களை பெரிய அளவுல செய்யறது, முஹர்ரம் மாதத்துல இனிப்பு பண்டங்களை அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்றது, இப்படி நாங்கள் செய்வதும் ஹவாரிகள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒப்பாகுது. அப்ப நான் விலகிக் கொள்ளணும், இது பித்அத்தான காரியம். முஹர்ரம் மாதம் என்பது விழா எடுத்து கொண்டாடுவதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் முஹர்ரம் மாதங்களுக்கு தரல. இது முதலாவது பிரிவினர். இரண்டாவது பிரிவினர் ராஃபிதாக்கள், நான் சொல்லக்கூடிய இந்த ஷியாக்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முஹர்ரம் மாதத்துல துக்கத்தை அனுஷ்டித்துக் கொள்வாங்க. இந்த கர்பலா என்ற பேர்ல அது இந்த வரலாறு நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த அடிப்படை என்ன செய்வாங்க? உடம்புகளை கிழிச்சு கொண்டு, துக்கத்தை அனுஷ்டித்துக் கொண்டு, கோலதான ரத்தத்தை ஓட்டிக்கொண்டு, அவர்களே உடம்புகளை கிழிச்சு கொண்டு, இப்படி துக்கத்தை வந்து அனுஷ்டித்துக் கொண்டு அந்த முஹர்ரம் மாதத்துல நோம்பெல்லாம் பிடிக்காமல் இப்படியான காரியத்தை அவங்க செஞ்சு கொண்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட செயலுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த விதமான சம்மதமும் கிடையாது. நான் விலகிக் கொள்ளணும். இப்படிப்பட்ட வித்அத்துக்கு மத்தியில சுன்னாக்களை நாங்க ஹயாத்தாக்கணும். என்ன சுன்னா? முஹர்ரம் மாதத்துல சொல்லப்பட்ட நோன்பு ரெண்டு நோன்புகள் காணப்படுகின்றன.
ஒன்று, பிறை 10ல ஆஷூரா நோன்பு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் என்ன செய்வோம்? அந்த நோன்பை பிடித்த வண்ணமாக இருப்போம். அதே போல இரண்டாவது, யூதர்களுக்காக வேண்டி நாங்க மாறு செய்வைக்காக வேண்டி இறை தூதர் சொல்லி காட்டிய ஒரு நோன்பு தாசுவான நோன்பை வருகின்ற சனிக்கிழமை பிடிப்போம். இதுதான் மார்க்க ரீதியா சொல்லப்பட்டது. ஏனைய நோன்பு நான் பிடிக்கிறதா இருந்தால் இமாம்கள் சொல்றாங்க, முஸ்தஹப்னு சொல்லி காட்டுறாங்க. ஏன்னு சொன்னால் ரமலானுக்கு அடுத்த கட்டம் நோன்பு பிடிப்பதற்கு சிறப்பான ஒரு மாதம் என்று சொன்னால் முஹர்ரம் மாதம். அந்த அடிப்படை என்ன செய்யலாம்? முஸ்தஹப்பான அடிப்படையில நாம் நோன்பு பிடிக்கலாம். நன்மை சொல்லப்பட்ட நோன்பு என்று சொன்னால் ஆஷுராவுடைய நோன்பும், அதே போல சுன்னாவை அமுல்படுத்திய நன்மை கிடைப்பதற்காக நோக்கப்படக்கூடிய நோன்பு தாசுவான நோன்பு. இந்த ரெண்டு நோன்பு நாம் என்ன செய்யணும்? மேக்சிமம் எந்த விதமான பழுக்களும் இல்லாத, அதே போல உடல் ரீதியான ஆரோக்கியம் அளிக்கக்கூடியவர்கள் கட்டாயம் அந்த நோன்பு பிடிக்க முயற்சிங்க. கட்டாயம் என்று சொன்னால் ஃபர்து கிடையாது. நாங்க சுன்னத்தை என்ன செய்வோம்? கட்டாயம் மாதிரி நாங்க செய்வோம். இது சஹாபாவுடைய பண்பு.